இறை இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளை, திருப்பலியில் பங்கெடுத்து ஜெபித்து கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும், நேரலையில் பங்கெடுக்கின்ற அனைவருக்கும் புனித யோசேப்புடைய பெருவிழா நல்வாழ்த்துக்களை பெருமகிழ்ச்சியோடு ஜெபங்களோடு தெரிவித்துக் கொள்கிறோம். புனித யோசேப்புவை பற்றி நாம் சிந்திக்கும் பொழுது ஏராளமான சிந்தனைகள் நமக்கு கண்முன்னாக வருகின்றது. மிக முக்கியமாக பார்க்கும் பொழுது யோசேப்பு ஒரு அற்புதமான குடும்ப தலைவராக இருப்பதை பார்க்கிறோம். மனிதர்களாகிய நாம் நம்முடைய யதார்த்தமானது அனைவரையும் பின்னுக்கு தள்ளிவிட்டு நம்மை முன்னிலைப்படுத்திக் கொள்ளுவோம். அது எந்த ஒரு சூழலாக இருந்தாலும் சரி, தன்னை முன்னிலைப்படுத்துவது என்பது ஒரு மனிதனுடைய யதார்த்த நிலை. ஆனால் யோசேப்புடைய வாழ்க்கையில் பார்க்கும் பொழுது தன்னை பின்னுக்கு தள்ளி தன்னோடு இருப்பவரை முன்னிலைப்படுத்துகிறார். அது அன்னை மரியாவாக இருக்கட்டும், தம்முடைய மகன் இயேசு கிறிஸ்துவாக இருக்கட்டும், இவளை முன்னிலைப்படுத்துகின்ற ஒரு அற்புதமான குடும்ப தலைவராக இருக்கிறார். எல்லா நிலைகளிலுமே அவர் பின்னால் இருந்து அமைதியாக செயல்படுகின்ற ஒரு குடும்ப தலைவராக நாம் பார்க்கிறோம். இன்று நம்முடைய குடும்பங்களில் இந்த ஒரு பண்பு குறைந்து கொண்டே போய் கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். குடும்ப தலைவர்கள் தாங்கள் சொல்வதுதான் குடும்பத்தில் நிகழ வேண்டும், தாங்கள் நினைப்பது தான் நடக்க வேண்டும். மனைவியோ அல்லது பிள்ளைகளோ சொல்லுகிற கருத்துக்களை அவர்கள் எடுத்துக்கொள்ளாமல் நான் சொல்வதை நீங்கள் செய்யுங்கள் என்கிற சூழல் வரும்பொழுதுதான் அங்கே பிரச்சனைகள் உண்டாகிறது. ஆகவே யோசேப்பு நமக்கு கற்பிக்கின்ற முதல் படிப்பினை, ஒரு குடும்பத் தலைவர் தம்மோடு வாழுகின்ற மனைவி பிள்ளைகளை முன்னிலைப்படுத்த வேண்டும் வேண்டும் என்கிற ஒரு அற்புதமான சிந்தனையை தருகின்றார். இரண்டாவதாக அன்புக்குரியவர்களே, புனித யோசேப்பினுடைய வாழ்க்கையில் நாம் பார்க்கிறோம், கடவுள் மீது ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டவராக இருக்கிறார். எவ்வாறு அன்னை மரியாள் ஒரு அசாதாரண சூழலை கடவுள் மீது கொண்ட நம்பிக்கையினால் ஏற்றுக்கொள்ளுகிறாரோ, அதே போல புனித சூசையப்பரும் ஒரு அசாதாரண சூழல் கடவுள் மீது கொண்ட நம்பிக்கையினால் ஏற்றுக்கொள்ளுகிறார். தனக்கு மன ஒப்பந்தமான பெண் ஒருவள் திருமணமாவதற்கு முன்பாகவே, தாங்கள் இணைவதற்கு முன்பாகவே கருவுற்று இருக்கிறாள் என்பது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி, அவரால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு அதிர்ச்சி. அவர் நேர்மையாளராக இருந்ததினால் யூத மரபின்படி கொடுக்கக்கூடிய அந்த தண்டனையை அந்த பெண்ணுக்கு கொடுக்காமல் மறைவாக விலக்கிவிட அவர் முடிவு செய்கிறார். ஆனால் கடவுளின் தூதர் அவருக்கு கனவிலே தோன்றி, இது கடவுளின் செயல், தூய ஆவியாரால் அவர் கருவுற்றிருக்கிறார் என்று கடவுளுடைய தூதர் கடவுளின் வார்த்தைகளை சொல்லும் பொழுது அதை நம்புவது அவ்வளவு எளிதானது அல்ல, ஏற்றுக்கொள்வது அவ்வளவு எளிதானது அல்ல. ஆனால் அவர் கடவுள் மீது வைத்திருந்த நம்பிக்கையின் காரணமாக அதை ஏற்றுக்கொள்ளுகிறார், அதை நம்புகிறார். தன்னுடைய மனைவி தனக்கு மன ஒப்பந்தமான மரியாள் தூய ஆவியாரால் கருவுற்றிருக்கிறார் என்பதை முழுமையாக ஏற்றுக்கொண்டு கடவுளின் திட்டத்திற்கு அவர் தம்மையே ஒப்பு கொடுக்கிறார். இது இரண்டாவது சிந்தனையாக நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்வின் எல்லா சூழ்நிலைகளிலுமே நாம் கடவுள் மீது வைத்திருக்கிற நம்பிக்கையை ஆழப்படுத்துகின்றோமா? நம்முடைய வாழ்க்கையிலே பல அசாதாரண சூழல்கள் ஏற்படலாம். ஐயோ, இது நடக்கவே கூடாது என்று நினைத்தேன், நடந்து விட்டதே, இதை எப்படி நான் எதிர்கொள்ளுவது? இப்பேற்பட்ட சூழல்களிலே நம்முடைய நம்பிக்கை, நாம் கடவுள் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை எப்படியாக இருக்கிறது? யோசேப்பு பல்வேறு விதமான எதிர்பார்ப்புகளோடு இருந்திருப்பார். ஆனால் இந்த ஒரு மிக பெரும் அதிர்ச்சி அவருக்கு தெரியப்படுத்தப்படும் பொழுது அவர் தனக்குள் இருந்த அந்த நம்பிக்கையினால் மட்டுமே அதை ஏற்றுக்கொள்ள முடிகிறது. மூன்றாவதாக அன்புக்குரியவர்களை, யோசேப்பு ஒரு கடின உழைப்பாளியாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். ஒரு குடும்பத் தலைவராக, பொறுப்புள்ளவராக, இயேசு கடவுளின் மகன்தானே, கடவுள் பார்த்து கொள்ளுவார், கடவுள் வளர்த்து விடுவார், கடவுள் எல்லாவற்றையும் அவருக்கு செய்து விடுவார் என்று ஒரு பொறுப்பற்ற தந்தையாக இல்லை. மாறாக தன்னுடைய கடமைகளை உணர்ந்த, தூய ஆவியால் கருவுற்று பிறந்த அந்த இயேசு கிறிஸ்துவை அவர் தன்னுடைய வளர்ப்பு மகனாக எடுத்துக்கொண்டு தன்னுடைய தோளிலே சுமந்து கடினமாக உழைத்து அந்த குடும்பத்திற்கு ஒரு நல்ல தலைவராக இருப்பதை நாம் பார்க்கிறோம். குடும்பத் தலைவருக்கு இருக்க வேண்டிய மூன்றாவது பண்பு உழைப்பு. கடின உழைப்பு இருந்தால் கண்டிப்பாக அந்த குடும்பம் வளர்ச்சியை நோக்கி செல்லும். கடின உழைப்பு இருந்தால் அந்த குடும்பம் கடவுளால் இன்னும் அதிகமாக ஆசீர்வதிக்கப்படும். எந்த ஒரு குடும்ப தலைவர் பொறுப்பில்லாமல் வேலைக்கு செல்லாமல் இருக்கிறாரோ அந்த குடும்பம் சரிவதை நம்மால் பார்க்க முடியும். எத்தனையோ குடும்பங்களை பார்த்திருக்கிறோம், நல்ல வசதியாக இருப்பார்கள். குடும்பத் தலைவரின் பொறுப்பற்றத்தனத்தால் குடும்பம் சரிவை நோக்கி செல்லும்.
ஆகவே மூன்றாவது பண்பு தூய யோசேப்பு நமக்கு சொல்லிக் கொடுப்பது, குடும்பத் தலைவருக்கு இருக்க வேண்டியது நல்ல ஒரு கடின உழைப்பு. ஆகவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, யோசேப்பினுடைய பெருவிழாவை கொண்டாடுகிற இன்று நம் ஒவ்வொருவரும் இவரை தாயாம் திரு அவை திரு அவைக்கு பாதுகாவலராக நமக்கு கொடுத்திருக்கிறது. நம்முடைய திரு அவையின் தலைவராக இருக்கிறார். நாம் அவருடைய பிள்ளைகள். அவருடைய விழாவை கொண்டாடுகிற இன்று அவர் வாழ்விலே நாம் பல்வேறு விதமான புண்ணியங்களை பார்க்கிறோம். அதில் மிக முக்கியமாக இந்த மூன்று புண்ணியங்களை நாம் பின்பற்றி வாழ தேவையான அருள் வரங்களை வேண்டி தொடர்ந்து ஜெபிப்போம். ஆமென்.